வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden and vlog. கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்குள்ளேயே ரெடி பண்ணியாச்சுங்க. மாடி தோட்டத்தையே ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற அளவுக்கு நம்ம மாடி தோட்டத்தை இப்போ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. பக்காவான ஸ்டாண்டு, ப்ராப்பராக கீழே எல்லாமே நல்லா பெருக்கிறதுக்கு, மழை தண்ணி வந்தாலும் உடனே ட்ரெயின் ஆகி போகிற மாதிரி மேலே டேம் ப்ரூஃப்லாம் போட்டு சூப்பராக மாடி தோட்டத்தை வேறு லெவலுக்கு அப்டேட் பண்ணியாச்சுங்க. அடுத்ததாக உங்களுக்கு கீரை வீடியோ தான் வருது. நிறைய பேர் கீரை போட்டு சாஞ்சிடுது சார், கீரையே வளரல, கீரைக்கு எப்படி தான் மண் கலவை அப்படி இப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அடுத்த வீடியோ கீரை வீடியோ தான் உங்களுக்கு வருது. இப்போ இந்த மாதிரி ஸ்டாண்டு வந்து நாங்களும் ரெடி பண்ணணும் சார் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பாக சென்னையாக இருந்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்கள் ஸ்கொயர் ஃபீட்டை அளந்து பார்த்துட்டு உங்களுக்கு எத்தனை எத்தனை ஸ்டெப்பு தேவைப்படுது, ஒரு ஸ்டெப்பு வேணுமா, 2 ஸ்டெப்பு வேணுமா, 3 ஸ்டெப்பு. நான் வந்து 3 ஸ்டெப்பு வர மாதிரி பண்ணியிருக்கேன். ஏன்னா செடிகள் எல்லாமே கீழே தான் வச்சுருந்தேன். இப்போ ஒரு ஒரு ஸ்டெப்பாக நம்ம மேலே மேலே வைக்கும்போது ஒரு பார்க்குறதுக்கே நல்ல ஒரு அழகாக இருக்கும். என்னுடைய மாடின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 350ல் ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டு அவ்வளோதாங்க இருக்கும். மாடி தோட்டம் சின்னது தான். இந்த இடத்துல ஏசி வர்றதுனால இந்த இடத்துல 2 ஸ்டாண்டு மட்டும்தான் ரெடி பண்ண முடிஞ்சது. 3வது ஸ்டாண்டு இடிக்குது அப்படின்றதுனால அந்த ஓரத்தில் வந்து ஒரு 3 ஸ்டெப்பு வர மாதிரி ஸ்டாண்டு, இந்த சைடு ஒரு 3 ஸ்டெப்பு, அதுக்கு பக்கத்தில் ஒரு 3 ஸ்டெப்பு அப்படின்ட்டு நிறைய செடிகள் வைக்கலாங்க. கொஞ்சம் நான் நிற்கிற இடம்லாம் ஸ்பேஸ் நல்லா காலியாக இருக்கும், குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கு. யாருன்னா நம்ம மாடித்தோட்டத்தை பார்க்க வந்தாலும் ஒரு பார்க்குறதுக்கு நல்லா ஒரு பசுமையாக நீட்டாக இருக்கும். இந்த ஸ்டாண்டு வீடியோ வந்து நான் இப்போ தாங்க அப்லோட் பண்ணுறேன். இதை நான் மாடித்தோட்டம் போகிற இடத்துல ஒரு 2 மணி நேரத்தில் நான் ஃபோட்டோ காமிச்சேன், இந்த மாதிரி நான் வீட்டில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் எங்களுக்கு இதே மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 இடத்துல நாங்கள் இந்த மாதிரி ஸ்டாண்டு போட்டு கொடுத்துட்ருக்கோம். அடையார்லேயும் கொடுத்தோம், அப்புறமா தாம்பரத்துலேயும் ஒரு இடத்துல போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் போட்டு தரோம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்போ இல்லை காலோ பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க, எப்படி இந்த ஸ்டாண்டை நான் மேக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். அவங்களும் ஒரு ப்ராப்பர் மாடித்தோட்டம் ஸ்டாண்டு வச்சு பண்ணணும் அப்படின்னா.
உங்கள் மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், மண்புழு உரம், கோகோபிட்டு, செம்மண், செடி வைக்கிற மண் கலவை, உயிர் உரங்கள், புண்ணாக்குகள், grow bag, drain cell mat, liquid fertiliser எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வரும். டீட்டெயிலை முழுசாக பார்த்துட்டு என்ன வேணுமோ நீங்கள் லிஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா பொருட்கள் வந்து கொரியர் மூலியமாகவும் பார்சல் சர்வீஸ் மூலியமாக அனுப்பிச்சி வைக்கலாம். சென்னைனா டோர் டெலிவரி பண்ணலாம். டெலிவரி சார்ஜஸ் தனியாக வரும். சென்னைக்கு கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குங்க.
ஃபஸ்ட்டு மாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணணும். இந்த செடி எல்லாத்தையும் எடுத்து போய் க்ரோ பேக்கோட கீழே வைக்கலாம் அப்படின்னு தான் யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் என் மாமனார் வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரு. எதுக்கு நீங்கள் ஒன்று ஒன்றா கீழே எடுத்துகிட்டு போனோம், அங்கே நம்ம கீழே நல்லா கோணிலாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து இங்கேருந்து மண்ணை கொட்டிடலாம், எல்லாத்தையும் மண்ணை கொட்டிட்டு க்ரோ பேக்கெலாம் ஓரம் அடிக்கலாம் அப்படின்னாரு. அதே மாதிரி அந்த ஐடியா சூப்பராக இருந்தது. அப்படியே அந்த மொத்த மண்ணையும் எடுத்தாச்சு. க்ரோ பேக்கில் எல்லாம் எடுத்து மண்ணெல்லாம் ஓரம் கொட்டிட்டு அதுக்கப்புறமா ராடு வாங்க ஆரம்பித்தோம். இது வந்து ஸ்கொயர் டியூப்புங்க, 1.2 இன்ச்சஸ் வர மாதிரி ஸ்கொயர் டியூப்பு. இதுவே போதும். இதை விட பெரிய டியூப்பும் போடலாம், ஆனால் இதுவே உங்களுக்கு பேசிக்காக இது கரெக்டாக இருக்கும். அதனால் ராடு எத்தனை ராடு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பிக்கிட்ட சொன்னேன். அவன் இத்தனை ராடு தேவைப்படும் தான், அவ்வளோ ராடியாக வாங்கி வந்து ஃபுல்லாக ரெடாக்சர் போட்டோம். துரு பிடிக்கக்கூடாதுன்னு ரெடாக்சர் போட்டு அடிச்சிட்டோம். நான் என்ன சொன்னேன், முதல்ல வந்து ஒரு ஸ்டாண்டை மட்டும் எனக்கு மேக் பண்ணி காட்டு, அது ஓகே ஆகிடுச்சுன்னா மற்றது எல்லாமே நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னேன். முக்கியமாக எனக்கு கீழே வந்து கீரை போடுற மாதிரி, கீரை பேக் போடுற மாதிரி நல்லா அகலமாக வேணும்னே நல்லா 2 அடி அகலத்துக்கு செஞ்சு கொடுத்தான். மேலே வந்து ஒரு 1.25 அடி வழி, அதாவது ஒரு 15க்கு 15 பேக் வைக்கலாம், மேலேயும் பெரிய பேக் வைக்கலாம். முதல்ல ஒரு ஸ்டாண்டை ரெடி பண்ணி கொடுப்பா அப்படின்னோடனே 3 லேயர் வரா மாதிரி ஒரு ஸ்டாண்டை ரெடி பண்ணோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. சரி எடுத்துகிட்டு போய் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசி பக்கத்தில் தான் ஒரு சின்னதாக முதல்ல செய்வோம், அப்புறம் பெருசாக செஞ்சுட்டு எதனா இடம் குடமாக இட போகுது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சின்னதாக தான் செஞ்சோம். சூப்பராக பக்காவாக ஃபிட் ஆச்சு. அவ்வளோதான்பா. நான் ஏறி மேலே உக்காந்துலாம் பார்த்தேன், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது. ஓகேப்பா, அப்போ மற்ற இடத்துல எல்லாத்தையுமே அளந்து பார்த்துட்டு 3 லேயர் ஸ்டாண்டே செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் அளந்து பார்த்துட்டு ஸ்டாண்டெல்லாம் ப்ராப்பராக பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. என்ன இந்த ஏசி வைக்கிற அந்த இடத்துல மட்டும் 3 லேயர் பண்ண முடியல. அந்த இடத்துல வந்து ஏசி பாக்ஸ் இருக்கிறதுனால 2 ஸ்டெப் மட்டும் பண்ணுப்பா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மட்டும் பேலன்ஸ் இருந்தது. அந்த 2 ஸ்டெப் மட்டும் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு மற்ற எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன வேலைங்க, பெயிண்ட் அடிக்க வேண்டியது தான். ஏன்னா துரு பிடிக்காமல் இருக்கணும்னா நம்ம கண்டிப்பாக பெயிண்ட் அடிச்சே ஆகணும். அப்புறமா லாஸ்ட்டு ஸ்டாண்டாக வந்து மாடியிலேருந்து ஏறி வரும்போது நம்மளுக்கு ஸ்டாண்டு தடுக்கக்கூடாதுப்பா, அதை லாஸ்ட்டாக நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக அந்த ஸ்டாண்டை செய்ய ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா என் மாமனார் தான், என் மாமனார், என் தம்பி, என் மச்சான் எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. முழுக்க முழுக்க நிறைய வேலைகள் இவங்க தான் பண்ணாங்க. நான் வெளியே மாடித்தோட்ட வேலை அப்படின்ட்டு எங்கன்னா வெளியே போயிடுவேன். என் மாமனார் என் தம்பி தான் இந்த முழுசு முழுசாக இந்த ஸ்டாண்டை ரெடி பண்ணது. பெயிண்டெலாம் நல்லா அடிச்சிட்ட பிறகு சூப்பராக ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து புஷ்ஷு போடணும். இப்போ நம்ம மழை கீழே வருதுன்னும் போது கீழே ஹோல்ஸ் இருந்ததுன்னா தண்ணி அது உள்ளே போவோம், கீழே லெக்குக்கும் புஷ்ஷு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் நீங்கள் கீழே லெக்குக்கு மட்டும் புஷ்ஷு போட்டால் போதும். நான் ஸ்டாண்டில் எங்கெங்கே ஹோல்ஸ் இருக்குதோ அந்த ராடு ஃபுல்லாக புஷ்ஷை போட்டு அடிச்சிட்டேங்க. அடிச்சிட்ட பிறகு நல்லா ஃபுல்லாக நீட்டாக எல்லாத்தையும் இடத்தெல்லாம் பெருக்கிட்டு செவுத்தை சுற்றி ஃபுல்லாக க்ரீன் கலரு பெயிண்ட் அடிக்க ஆரம்பித்தோம். நல்லா ஒரு பார்க்குறதுக்கே க்ரீனிஷாக இருக்கணுங்க. இது என்னுடைய கனவுங்க. இந்த மாதிரிலாம் நம்ம மாடித்தோட்டம் வைக்கணும் அப்படின்ட்டு என்னுடைய கனவு. அதை ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கணும் அப்படின்றதுக்காக போட்டு இது பண்ணியாச்சு. ஃபுல்லாக க்ரீன் பெயிண்ட் அடிச்சிட்டோம். இப்போ மாடியில் வந்து எங்கெங்கே ஸ்க்ராச்சஸாக இருக்கோ அந்த இடத்தெல்லாம் போட்டு நல்லா தண்ணியை வச்சு சுரண்டி நல்லா கழுவிட்டேங்க. ஏன்னா டேம்ப் ப்ரூஃப் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நல்லா எல்லா இடத்தையும் கழுவி விட்டுட்ட பிறகு நான் போய் ஆடு வாசலே கேட்டேன். மாடியில் நான் மாடி தோட்டம் வச்சதுனால ஒரு 10 வருஷமாக வச்சுக்கிறதுனால ஒரு 4 இடத்துல லீக்கேஜ் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்க, இந்த சைடெக்ஸ் இந்த கெமிக்கல் இதை வாங்கிக்கிங்க, இது கூட வந்து சைக்கோ ப்ரைம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை ஒரு 2 லிட்டர் வாங்கிக்கிங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் தண்ணியில் கலந்து நீங்கள் மாடியில் ஊற விட்டீங்க அப்படின்னா அந்த மாடியில் சீலிங் எங்கே ஓட்டை இருக்கோ, ஒரு நரம்பு மாதிரி எங்கெங்கே ஓட்டை வருதோ அதை உள்ளே போய் இது வந்து சீல் பண்ணிவிடுமா. இந்த ஃபோட்டோவில் காட்டுறேன் பாருங்கள். நான் அப்படியே கூட டேம்ப் ப்ரூஃப் அடிச்சிருக்கலாம், ஆனால் வேண்டாம், இந்த மாதிரி பண்ணுறது ஒரு ப்ராப்பராக பண்ணிவிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு 2 லிட்ரு, அது ஒரு 1 லிட்ரு. அதுவே விலை ரொம்ப அதிகமாகிடுச்சிங்க. அந்த சைக்கோ சீல் அது மட்டுமே 2700 ரூபாங்க. இது ஒரு 1300 ரூபாய். இந்த 2 லிக்விட் சேர்த்து மொத்தமாகவே பார்த்து ஒரு 5000 ரூபாய் கிட்ட வந்துடுச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு 25 லிட்டர் தண்ணி எடுத்துக்குப்பா, நல்லா சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க, அதில் ரெண்டுத்தையும் கலக்கி ஊற விடுங்க. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் உங்களுக்கு எங்கெங்கே அந்த இது லீக்கேஜ் ஆகுதோ அந்த இடத்துல ஊற விட்டிங்கன்னா அது போய் சீல் பண்ணிவிடும்.
அதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சோம் இல்லையா, அந்த எங்கெங்கே கிராக் இருக்கோ அந்த இடத்துல இந்த சைக்கோ ப்ரைமை போட்டு சிமெண்ட்டில் கொஞ்சம் லைட்டாக கலந்துட்டு அது எங்கெங்கே சீலிங் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் அப்படியே ஃபில் பண்ணி விடுங்க, அது போய் சீல் பண்ணிவிடும் அப்படின்னாங்க. அதனால் இந்த சைக்கோ ப்ரைமை ஊற்றி நல்லா கலவை கலந்துக்கிட்டோம். எங்கெங்கே பேட்ச் பேட்சாக இருக்குதோ அந்த இடத்தெல்லாம் என் மாமனார் என்ன பண்ணார், அதெல்லாம் போட்டு அப்படியே கலவையை நல்லா பூசி விட்டாருங்க. மேலே எல்லாம் பூசெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு நல்ல ஒரு டேம் ப்ரூஃப் ஏசியன் பெயிண்ட்டு, இது 10 லிட்ரு கிட்டத்தட்ட 4000 சில்லறை. இதே மாதிரி ஒரு 3 டப்பா ஆச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 கோட்டிங் நல்ல திக் லேயர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா ஒயிட்டை வாங்கிட்டேன். ஒயிட்டை வாங்குறதுனால கொஞ்சம் கரை படம் பழுகுது, அதை நான் கவனிக்கல. இல்லைன்னா அந்த டெரக்கோட்டா கலர் வாங்கியிருக்கலாம். சரி ஓகே, ஏன்னா ஒரு சின்ன சின்ன பிட்டு வேணாலும் 1 லிட்ரு 2 லிட்ரு இது ஒயிட்டு கிடைக்குங்க, அது 4 லிட்ரு தான் உங்களுக்கு கிடைக்கின்றதுனால நான் ஒயிட்டை வாங்கிட்டேன். பரவாயில்ல விடுங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் டெரக்கோட்டா கலர் போட்டுக்கோங்க, இல்லைனா ஒயிட்டு வேணால் நீங்கள் ஒயிட்டே போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 கோட்டிங் எல்லா வேலையும் முடிச்சிட்ட பிறகு இந்த ஸ்டாண்டுலாம் எங்களுக்கு பக்காவாக ரெடி ஆகிடுச்சிங்க. முதல் முயற்சியாக கீரை போட்டேன், சூப்பராக வந்துருச்சு. அந்த கீரை வீடியோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வரும், கீரை எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்களா, கரை தான் கொஞ்சம் இருக்கும், அது ஒன்றும் இல்லை விடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி அடிக்கடி கழுவிக்கலாம். காற்றோட்டம் இருக்கும், அதிகமான தண்ணி ஊறாது. இதுக்கு முன்னாடி நம்ம மாடி தோட்டம் வைக்கும் போது என்ன பண்ணுவோம், நம்ம செங்கல்லை வச்சு ட்ரெயின் செல் மேட்டை வச்சு எதை வச்சாலும் அப்படியே அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்கும். என்ன ஆகும்னா அந்த ஈரப்பதத்துலேயே அப்படியே சீப்பேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் 10 வருஷமாக வச்சதுனால எனக்கு இப்போ ஒரு 4-5 இடத்துல சீப்பேஜ் ஆகுது. நீங்கள் யாருன்னா ப்ராப்பராக பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்குன்னு எடுத்த உடனே ஸ்டாண்டுலாம் பண்ணாதீங்க. முதல்ல நீங்களும் செங்கல்லுங்கெல்லாம் வச்சு ஒரு ட்ரெயின் செல் மேட்லாம் வச்சு தொட்டி வைங்க. வளர வளர எனக்கு இந்த மாதிரி ஒரு மாடி தோட்டத்தில் ஒரு ப்ராப்பராக ஸ்டாண்டுலாம் ரெடி பண்ணி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் தரமான முறையில் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். சரிங்க, கொடி காய்கறிகளுக்கு பந்தலே கிடையாதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் கொடி காய்கறி பந்தல் இங்கே போடலை, வெர்டிக்கலாக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கை காட்டுறேன் பார்த்தீங்களா. அந்த ராடை வந்து அப்படியே வெர்டிக்கலாக ஒரு பந்தல் போட்டுட்டு அதிலேயே வெத்தலை வெள்ளிக்கிழங்கு, அதிலே வேறு எதனா கொடி ஐட்டங்கள் போடலாம் அப்படின்ட்டு சுற்றி சுற்றி அந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன், சுற்றி அதில் வந்து தேங்காய் நார் கயிறு வருது பார்த்தீங்களா, அதை அப்படியே ஜிக்ஸாக்காக நம்ம பின்னிட்டோம் அப்படின்னா கொடி காய்கறி எல்லாமே அதில் படர விட்டுடலாம். அதோ அங்கே காட்டுறேன் பாருங்க, அந்த இடத்துல தான் மற்ற கொடி காய்கறி அந்த அவரைக்காய் ஐட்டங்கள்லாம் என் ஷெட்டுக்கு மேலே தான் போடலான்னு இருக்கேன். இப்போ நம்ம ஒரு படிக்கட்டுலேருந்து மேலே ஏறி வரும்போது அப்படியே சுற்றி க்ரீனிஷாக இருக்கணுங்க. ஏதோ ஒரு அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, என்னுடைய கனவுன்னு சொல்லலாம் இதை. நம்ம அப்படியே சுற்றி க்ரீனிஷாக இருக்கணும், பார்க்குறதுக்கு அவ்வளோ பசுமையாக இருக்கணும். இப்போ நான் படிக்கட்டுலேருந்து வரேன் அப்படின்னும் போது இப்போ யாருன்னா வராங்க அப்படின்னா உள்ளே ஏறி அப்படி பார்த்த உடனே எல்லா சைடும் அப்படியே க்ரீனிஷாக இருக்கணும். வெளியே அவுட்டரில் எதுவுமே தெரியக்கூடாது, அந்த பில்டிங் கூட தெரியக்கூடாது, உள்ளே நம்ம மட்டும் இருக்கிறது தான் தெரியணும். அந்த அளவுக்கு ஒரு கனவு கண்டு வச்சுருக்கேன். அந்த கனவெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். நம்மளுடைய உழைப்பை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே க்ரீனிஷாக மாற்றிடலாம். ரொம்ப நாள் ஆசைங்க இதெல்லாம், கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷ கனவுனே கூட சொல்லலாமே. இதெல்லாம் இந்த கனவுலாம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த ஆடிப்பட்டத்தில் கண்டிப்பாக நிறைவேற்றிடுவேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி செட்டப்பு உங்கள் மாடி தோட்டத்தில் பண்ணணும் அப்படின்னா சூப்பரான தரமான முறையில் நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் மாடி தோட்டத்தை வந்து அளந்து பார்க்கணும். எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, என்ன உங்களுக்கு எப்படி ஸ்டாண்டு வேணும், சிங்கிள் ஸ்டாண்டு வேணுமா, இல்லை 2 ஸ்டெப்பில் வேணுமா, 3 ஸ்டெப்பில் வேணுமா, இல்லை 4 ஸ்டெப்பில் கூட நாங்கள் பண்ணுறோம். இந்த மாதிரி என்ன தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மாடி தோட்டத்தை அளந்து பார்த்துட்டு பந்தல் போடணும்னா பந்தல் போட்டு தரோம். எல்லாமே நாங்கள் தரமான முறையில் இந்த ஸ்டாண்டை நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஃப்யூச்சரில் வந்து ஏபிசி கோட்டட் பைப்பும் நாங்கள் பண்ணலான் இருக்கோம். அப்புறம் யூபிவிசி ஸ்டாண்டு இதெல்லாம் நாங்கள் பண்ணலான் இருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லைஃப் நல்லா வருங்க. இரும்புன்றதுனால ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம கொஞ்சம் பெயிண்ட் மட்டும் அடிச்சுக்கிட்டா போதும். மற்றபடி எந்த ஒரு இதுவும் கிடையாது. அது மானா அப்படியே கிடக்கும். ட்ரெயின் செல் மேட்டு வைக்கலாம் கூட பரவாயில்ல. நீங்கள் எதனா ஒரு பலகை இல்லை வேறு எதனா மேலே ஒரு இதுவாக போட்டு நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்போ இல்லை காலோ பண்ணுங்கள். தரமான முறையில் முக்கியமாக சென்னை சுற்றி இருக்கிற சரௌண்டிங்கில் மட்டும் இப்போதைக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாதிரி உங்கள் நண்பர்களும் ஸ்டாண்டு போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்டாண்டு போட்டு இந்த மாதிரி ஒரு ப்ராப்பராக மாடி தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you for வாட்சிங். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும்.